Thaiveedu, July மாதம் 2024 ஆண்டு. அரசியல் பௌத்தத்தின் கலாசார காட்சிகள். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். அரசியல் பௌத்தம் கலாசார ரீதியாகவே கட்டமைக்கப்பட்டு வந்துள்ளதை இலங்கையின் இன முரண்பாட்டு அரசியல் வரலாற்றிலிருந்து அறிய முடியுமாக உள்ளது. சுதந்திரத்துக்கு பின் இலங்கையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் ஒன்றையொன்று சளைக்காத வகையில் இந்த முயற்சியை தீவிரப்படுத்தின. இந்த அரசாங்கங்கள் தமது அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி பௌத்த கலாசார தேசியம் ஒன்றை இலங்கையில் நிறுவ முயன்றன. ஏனைய கலாசாரங்களை புறக்கணிப்பதன் மூலம் இலங்கையின் ஒட்டுமொத்த அடையாளமாகவும் சிங்கள பௌத்த கலாசாரத்தை கட்டமைக்க முனைந்த காட்சிகளை இலங்கை வரலாற்றில் நாம் பார்த்தோம். இதனால் ஏற்பட்ட பாரதூரமான விளைவுகளையும் நாடு சந்திக்க நேரிட்டது. அரசியல் பௌத்தத்தின் கலாசார காட்சிகளை புரிந்து கொள்வதற்கு முதலில் கலாசாரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் கொண்டிருக்கும் அறிவு, நம்பிக்கை, கலை, ஒழுக்க நெறிகள், சட்டம், வழக்கம் முதலானவையும் மனிதன் சமுதாயத்தில் ஒரு உறுப்பினராக இருந்து கற்றுக்கொள்ளும் பிற திறமைகளும் பழக்கங்களுமே கலாசாரம் என்று மானிடவியலாளர்களால் வரையறுக்கப்படுகிறது. மேலும் அவர்கள் கலாசாரத்தை பொருள்சார் கலாசாரம் மெட்டீரியல் கல்ச்சர், பொருள்சாரா கலாசாரம் இம்மெட்டீரியல் கல்ச்சர் என பிரித்து நோக்குகின்றனர். இதில் பொருள்சார் கலாசாரத்துக்குள் மனிதனால் உருவாக்கப்பட்ட கலைகள், கட்டடங்கள், ஆடைகள் போன்ற பொருள் சார்ந்த விடயங்களும், பொருள் சாரா கலாசாரத்தினுள் மதம், மொழி, நம்பிக்கை போன்ற பொருள் சாராத விடயங்களும் இடம்பெறுகின்றன. இந்த வகையில் பார்க்கும்போது மொழி, மதம், பழக்க வழக்கங்கள், கல்வி அபிவிருத்தி, கலை இலக்கியங்கள், வரலாறு, கட்டடங்கள், ஆடைகள், சினிமா மற்றும் குறியீடுகள் போன்ற அனைத்தும் கலாசார கூறுகளாகவே உள்ளன. இலங்கையில் வாழும் பிரதான இனங்கள் அனைத்தும் இவைகளில் பெரும்பாலானவற்றை தனித்தனியாக கொண்டுள்ள வித்தியாசமான தேசங்களாகும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இலங்கையின் அரசாங்கங்கள் இந்த வித்தியாசங்களை ஏற்றுக்கொண்டு பல்கலாசார தேசமாக இலங்கையை உருவாக்க தவறின. மாறாக பெரும்பான்மையின கலாசார அடையாளத்தை மட்டுமே காலனித்துவத்துக்கு பின் இலங்கை அரசு இலங்கையின் தேசிய அடையாளமாக நிறுவ முயற்சித்தது. அத்தகைய கலாசார காட்சிகள் இலங்கையின் வரலாற்று போக்கில் பல்வேறு தருணங்களில் அரங்கேற்றப்பட்டுள்ளன. சுதந்திரத்தின் பின்னர் இலங்கையின் ஆட்சி பொறுப்பை கையேற்ற சிங்கள ஆட்சியாளர்கள் சிங்கள பௌத்த கலாசார தேசியம் ஒன்றை உருவாக்கும் வகையில் அரசாங்க இயந்திரத்தை பயன்படுத்தி கொண்டனர். சிங்கள பௌத்தத்தை அரசியல் மயப்படுத்தும் முயற்சி காலனித்துவ காலத்திலேயே தொடங்கிவிட்ட போதும் அரச அதிகாரத்தின் மூலம் 1956ஆம் ஆண்டே அது முதன் முதலாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. 1956ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பண்டாரநாயக்க தலைமையிலான மக்கள் ஐக்கிய முன்னணி அரசியல் பௌத்தத்தின் முதலாவது கலாசார காட்சியை அரங்கேற்றியது. தனிச்சிங்கள மொழி சட்டத்தினை அது கொண்டு வந்தது. மொழி ஒரு முக்கிய கலாசார கூறாகும். இலங்கையின் சுதேச மொழிகளாக சிங்களமும் தமிழும் விளங்கிய போதும் சிங்களம் மட்டும் அரசாங்கத்தினால் அரசகர்ம மொழியாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இது ஒரு மொழி கலாசார தேசத்துக்கே பொருத்தமானதாகும், இலங்கைக்கல்ல. சிங்கள கலாசாரத்தின் மொழியாக சிங்களம் இருந்தமையாலே அதற்கு இந்த முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. இதற்கு வேறு வியாக்கியானங்கள், தர்க்கங்கள் முன்வைக்கப்பட்ட போதும் இந்நிகழ்வு அரசியல் பௌத்தத்தின் கலாசார வேர்களை நிதானமாக ஒரு முறை மீளாய்வு செய்வதன் அவசியத்தை வேண்டுகிறது. இந்த நிகழ்வுக்கு பின்னால் இலங்கையை ஒரே கலாசார தேசியமாக கட்டமைக்கும் அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கலாம் என்ற சந்தேகத்தை இப்போது நம்மால் எழுப்ப முடியுமாக உள்ளது. ஏனெனில் சர்வதேச அளவில் பல்வேறு வித்தியாசமான கலாசார தேசங்களை ஒரே மொழிக்குள் கொண்டு வந்து ஒற்றை தேசமாக மற்றும் மாற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஒரு மொழியை அரசியல் அதிகாரத்தின் மூலம் எல்லா மக்களுக்குமானதாக்கி ஏனைய மொழிகளிலிருந்து அந்த மக்களை விடுபடச் செய்து உருவாக்க விரும்பும் கலாசார தேசத்துக்கான மொழியுடன் எல்லா மக்களையும் சங்கமிக்கச் செய்யும் நடவடிக்கைகள் ஐரோப்பாவில் மேற்கொள்ளப்பட்ட வரலாற்றை நாம் அறிவோம். ஐரோப்பாவில் 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுகளில் தேசிய அரசுகள் ஒரு தேசிய இனத்துக்கு ஒரு அரசு என்ற அடிப்படையில் உருவாகின. பிரான்ஸ், இத்தாலி போன்ற தேசங்கள் இதற்கு ஒரு நல்ல உதாரணங்களாகும். பல்வேறு மொழிகளை பேசும் இனக்குழுமங்களை கொண்ட பிரான்ஸ் அரச இயந்திரத்தின் துணையுடன் பிரான்ஸ் மொழியை வலுக்கட்டாயமாக இணைத்து பிரான்ஸ் தேசத்தை உருவாக்கி கொண்டது. இத்தாலியும் இப்படித்தான் உருவாக்கப்பட்டது. வேறு மொழிகள் பேசிய பல்வேறு சமூகங்கள் இத்தாலிக்குள் இருந்த போதும் அந்த மொழிகள் புறக்கணிக்கப்பட்டு இத்தாலி மொழியை அரச அதிகாரத்தின் மூலம் கட்டாயமாக்கி இத்தாலியர்கள் இத்தாலி என்ற நாட்டுக்காக உருவாக்கப்பட்டனர். வேறு மொழிகளை பேசுபவர் தங்களது மொழி, மதம், கலாசாரம், பழக்க வழக்கங்கள் என்பன வேறாக இருந்த போதும் இத்தாலி மொழிக்குள் அவர்கள் மாற்றப்பட்டதோடு அந்த மொழியின் மதத்தையும் கலாசாரத்தையும் தழுவிக்கொள்ள வைக்கப்பட்டனர். பிரான்சிலும் இதே நிலைமைதான் இருந்தது. இலங்கையில் சிங்களம் அரசகர்ம மொழியாக்கப்பட்டதன் மூலம் சிறுபான்மை தேசங்கள் தமது மொழியை விட்டு சிங்கள மொழியின் மதம், கலாசாரம், ஏனைய பழக்க வழக்கங்களுக்கு தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் பௌத்தவாதிகளிடம் எந்தளவு தூரம் இருந்திருக்கும் என்பது கேள்விதான். எனினும் குறைந்தபட்சம் பெரும்பான்மை இனத்தின் கலாசார நலன்களோடு ஒத்துப்போகும் குடிமக்களாகவேனும் தேசிய சிறுபான்மையினர் இருக்க வேண்டுமென இந்நடவடிக்கை மூலம் அவர்கள் நாடியிருக்கலாம்.
1972 அரசியல் யாப்பு மூலம் மற்றுமொரு அரசியல் பௌத்தத்தின் கலாசார காட்சி எங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. இந்த யாப்பில் பௌத்த மதம் அரச மதமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. சிறுபான்மையினரின் மதங்கள் இந்த ஏற்பாட்டின் மூலம் தெளிவாக புறக்கணிப்புக்குள்ளாகின. இந்த ஏற்பாடு வெளிப்படையாகவே இலங்கை அரசை பௌத்த அடையாளத்துக்குள் கொண்டு வந்த ஏற்பாடாக அமைந்திருந்தது. அரசின் பல்வேறு செயல்பாடுகளில் பௌத்த அடையாளம் தூக்கலாக தெரிந்தது. அரச நிகழ்வுகளில் பிக்குகள் முக்கியத்துவப்படுத்தப்பட்டமை, பௌத்த குறியீடுகள் பெரும்பாலும் பிரயோகிக்கப்பட்டமை, சிங்கள கலாசார நடைமுறைகள் பின்பற்றப்பட்டமை போன்றவற்றிலிருந்து அதன் தீவிரத்தன்மையை புரிந்து கொள்ள முடிகிறது. பிரயாணங்களின் போது பௌத்த குருமார்களுக்கு ஆசனங்கள் கட்டாயமாக வழங்கப்பட வேண்டிய நிலை இருக்கும் அதேவேளை சிறுபான்மை இனங்களின் மதகுருக்கள் உதாசீனம் செய்யப்படும் நிலையே இன்னும் தொடர்கிறது. அரசின் அபிவிருத்தி நடவடிக்கைகளிலும் பெரும்பான்மை நலன்களே முதன்மைப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கையின் பொருளாதாரத்துறையை காலனித்துவ காலத்தின் ஆட்சியாளர்களினால் கடுமையான மேற்கு சார்பான முதலாளித்துவ பொருளாதாரமாக ஆக்கப்பட்டது. இலங்கையில் உருவான இடதுசாரிகள் சோசலிச பொருளாதாரத்துடன் நெருக்கமாகினர். இவ்விரு வெளிநாட்டு பொருளாதார கொள்கைகளின் அடிப்படையிலேயே இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தி நோக்கப்பட்டது, முன்னெடுக்கப்பட்டது. சுதந்திரத்தின் பின்னர் அரசு மேலாதிக்கம் செலுத்தும் அரசியல் பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதனை காண முடியுமாக உள்ளது. சுதந்திரத்துக்கு பின்னர் தேசிய கொடி உருவாக்கத்தின் போதும் தனிச்சிங்கள பௌத்த அடையாளங்களை பிரதிபலிக்கும் வகையில் தேசிய கொடி உருவாக்கப்பட்டது. தேசிய கொடி உருவாக்கத்துக்கான ஆணைக்குழுவில் சிறுபான்மையின பிரதிநிதிகள் எவரும் நியமிக்கப்படாமை சிறுபான்மையினர் மத்தியில் ஒரு மனக்குறையாக வெளிப்பட்டது. இத்தேசிய கொடியில் சிறுபான்மையினரின் அடையாளங்களை உள்ளடக்குமாறு சிறுபான்மையினரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டே தனிச்சிங்கள பௌத்த அடையாளத்தோடு முதன் முதல் தேசிய கொடி உருவாக்கப்பட்டது. பெரும்பாலான அரச விழாக்கள், பொது இட நிகழ்வுகள் என்பன சிங்கள பௌத்த அடையாளங்களை பிரதிபலிக்கின்றன. சிறுபான்மையினரின் கலாசார தன்மைகள் புறக்கணிக்கப்பட்டு சிங்கள கலாசார அம்சங்களே பெரும்பாலான அரசின் பொது நிகழ்வுகளில் பின்பற்றப்படுகின்றன. இவ்வாறான நிகழ்வுகளின் போது பண ஓதுதல், பௌத்த மதகுருமார் கௌரவமளிக்கப்படல், சிங்கள பாரம்பரிய நடனம், தனிச்சிங்கள உரைகள் போன்றவை அரசின் இத்தகைய பொது நிகழ்வுகளை அலங்கரிக்கின்றன. இது ஒரு வகையான அரசியல் பௌத்தத்தின் குறியீடு சார்ந்த பரிமாணமாகும். இலங்கையின் தேசிய கலாசார சிங்கள பண்பாட்டை முன்கொண்டு வரும் நடவடிக்கையாகவே இன்று சிறுபான்மையினர் இதனை நோக்குகின்றனர்.
உள்நாட்டு நிகழ்வுகளில் மட்டுமன்றி எமது நாட்டை வெளிநாடுகளில் பிரதிநிதித்துவப்படுத்தும் போதும் பௌத்த அடையாளமே பெரும்பாலும் பிரதிபலிக்கப்படுகிறது. இது பிற அரசுகளின் பொதுப்புத்தியில் இலங்கையை ஒரு தனியான பௌத்த தேசமாக பதிவு செய்துவிடும் என சிறுபான்மை தேசங்கள் கருதுகின்றன. நாணயத்தாள்களில் கூட பௌத்த அடையாள சின்னங்களின் பிரதிபலிப்பை காணக்கூடியதாக உள்ளது. சந்திரவட்டக்கள், பௌத்த விகாரைகள், பெரஹராக்கள் போன்ற பாரம்பரிய சிங்கள பௌத்த அடையாளங்கள் இலங்கையின் நாணயத்தாள்களில் பதிப்பிக்கப்பட்டுள்ளன. நாணய அழகு ஒரு அரசின் அடிப்படையான மூலக்கூறுகளில் ஒன்று என்ற வகையில் அதில் ஒற்றை கலாசார அடையாளத்தை தவிர்த்து விடுவதே பொறுப்புள்ள அரசின் பணியாகும். அல்லது பல்கலாசாரத்தை அது பிரதிபலிக்க வேண்டும். இலங்கையின் கடந்த கால மற்றும் சமகால அரசியல் போக்குகளில் அரசியல் பௌத்தத்தின் கலாசார காட்சிகளை நாம் கண்ணுற்ற வண்ணமே உள்ளோம். இன்றைய நாட்களில் அரசின் இந்த போக்கில் மிக நுண்ணிய அளவில் மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதையும் மறுக்க முடியாது. இச்சிறு மாற்றங்கள் பெருந்தளங்களிலும் நிகழ வேண்டும் என்பதே நமது எதிர்பார்ப்பாகும். ஓரளவு தற்போது அரசு மேற்கொள்ளப் போகும் புதிய அரசியல் மாற்றங்களில் இத்தகைய கலாசார மேலாதிக்க போக்குகள் களையப்பட்டு சிறுபான்மை தேசங்களினதும் கலாசார ஒருங்கிணைவுடன் ஒரு புதிய இலங்கை கட்டியெழுப்பப்படுவதே இன்றைய இலங்கையின் அவசிய தேவையாகும்.